தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
வணக்கம். துபாயில் நடைபெற்று வரும் 24H car ரேஸில் 992 போர்ஷே பிரிவில் மூன்றாவது இடத்தை பிடித்து அஜித் குமார் அணி அசத்தல் வெற்றியை பெற்றிருக்கிறது. 992 போர்ஷே பிரிவில் மூன்றாவது இடம் பிடித்த நிலையில் ஒட்டுமொத்தமாக 23ஆம் இடம் பிடித்ததால் தற்பொழுது உற்சாகம் அடைந்திருக்கின்றனர். அஜித்குமார் ரேசிங் அணியில் சேர்ந்த வீரர்கள் மகிழ்ச்சி தெரிவித்து உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபடும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அஜித்குமார் அவர்களுடைய அணி துபாயில் நடைபெற்று வரக்கூடிய அந்த போட்டியில் தற்பொழுது கார் ரேசிங்கில் நடைபெற்று வரக்கூடிய அந்த போட்டியில் 24H போட்டியில் நடைபெற்று வரக்கூடிய அந்த போட்டியில் தற்பொழுது பங்கேற்று அசத்தி வருகிறது. இதில் அஜித்குமார் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர் உடல்நலக்குறைவால் தற்பொழுது அந்த போட்டியில் கலந்து கொள்ளவில்லை என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவரது அணியை சேர்ந்த வீரர்கள் ஒட்டுமொத்தமாக 23வது இடத்தை பிடித்து அசத்தி வருகின்றனர். இந்த போட்டியில் தற்பொழுது அவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதே போன்று அவர் அடுத்து வரக்கூடிய 9 மாதங்கள் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் ஒட்டுமொத்தமாக 23வது இடம் பிடித்து அசத்தி விளையாடி வருகிறார். அவருடைய அணி மற்றும் நிர்வாகம் கார் ரேஸில் அசத்தி வருவதாக தற்பொழுது அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.